திமுக மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அதனுடைய விளைவு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தெரியவரும் என ops பேட்டி. போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட செயல் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம், போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும், அவர்களுக்கு வழங்க வேண்டிய போனஸ் மற்றும் சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும், கடந்த அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் வழங்கப்பட்டது. மத்திய அரசு தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படியை வழங்கிய உடனே அம்மாவின் ஆட்சியில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் சிறப்பான ஆட்சியை நடத்தி வருகிறார். மூன்றாவது முறையாக மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதாலேயே அவர்களுக்கு எங்களது ஆதரவை அளித்துள்ளோம். திமுக மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அதனுடைய விளைவு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தெரியவரும் என கூறினார்.
ஆமாம், போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கையை அரசு ஏற்க வேண்டும். அவருக்கு ஏற்க வேண்டும். அவர்களுக்கு உரிய சம்பளம் குழுவினுடைய பேரவை தொழிலாளர்கள் கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு சம்பளம் மற்றும் போனஸ்களை உயர்த்தி வழங்க வேண்டும். பத்தாண்டு காலம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஒரு சிறப்பான ஆட்சியை இந்திய திருநாட்டுக்கு தந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் நாட்டுடைய பிரதமர் வர வேண்டும் என்றுதான் நாங்கள் எங்களுடைய வெளிப்பாடை தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். திமுக மக்கள் விரோத ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. திமுக அரசு மீது மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு வர இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் தெரிய வரும்.
இதில் துணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம், புகழேந்தி, வெல்லமண்டி நடராஜன், மாவட்ட செயலாளர்கள் அன்பு பார்த்திபன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி ராமச்சந்திரன், செந்துறை ஒன்றிய கழக செயலாளர்கள் செல்வமணி, முள்ளுக்குறிச்சி எழிலரசன் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உரிமை மீட்புக் குழுவினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.